நம்ம உடம்புல சில பார்ட்ஸை யாரையும் தொடவே விடக்கூடாது. அது என்னென்ன பார்ட்ஸ்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
செஸ்ட், லிப்ஸ், கீழே.
கரெக்ட், கீழே பிட்வீன் the Lex, கால்களுக்கு இடைப்பட்ட பகுதி. இன்னொரு பார்ட் என்ன?
பின்னாடி.
எஸ், பட்டெக்ஸ். இந்த நாலு பார்ட்ஸை தான் நாம பிரைவேட் பார்ட்ஸ்னு சொல்றோம். இதையெல்லாம் யாராவது தொட்டாங்கன்னா அது அன்சேஃப் டச், பாதுகாப்பு இல்லாதது, ஆபத்தானது. ஆனா அதே நேரத்துல நம்ம அம்மாவோ அப்பாவோ நம்மள குளிக்க வைக்கும் போது தொட்டாலோ இல்ல பாசத்துல கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்தாலோ அது சேஃப் டச் தான். அதே மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லாதப்ப டாக்டர்ஸ் நம்மள செக்அப் பண்ணும்போது எக்ஸாமின் பண்றதுக்காக பிரைவேட் பார்ட்ஸை தொட்டாங்கன்னா அது சேஃப் டச் தான். ஆனா அது கூட அம்மா அப்பா முன்னாடி நடந்தா மட்டும்தான் அது சேஃப் டச். இந்த நாலு பிரைவேட் பார்ட்ஸ் இல்லாம நம்ம கை, கால், தலை அதெல்லாம் தொட்டா அது சேஃப் டச்சா அன்சேஃப் டச்சா? தம்பிங்க வாப்பா, உன் கை நீட்டு. ஏன்டா நெளியிற?
கூசுது.
ஓடு. இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்க சேஃபான பார்ட்ஸ கூட யாராவது நெளிய வைக்கிற மாதிரி தொட்டா அதுவும் அன்சேஃப் டச் தான். புரியுதா? சரி, இப்ப யாராவது உங்களை அன்சேஃப் டச் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எப்படி கத்துவீங்க? வெரி குட், இப்படி நோன்னு கத்தணும். சரி.